நமஸ்காரம். என்ன ஒரு நல்ல விஷயம் துவங்குவதற்கு முன்னும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் தீபம் ஏற்றுதல். இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த கடவுளின் முழு கடாட்சமும் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கும் என்பதுதான் நம்ம நம்பிக்கை. இந்த தீபம் ஏற்றுவதின் பலன் என்ன? எத்தனை திரி போட்டு ஏற்றணும்? எந்த நிற திரி போடலாம்? என்ன எண்ணெய் உபயோகப்படுத்தணும்? எந்த விதமான விளக்கு உபயோகப்படுத்தணும்? விளக்கு மாற்றுவதற்கு உகந்த நாள் எது? இதையெல்லாம் தெரிஞ்சு கொள்வோம். இதுவரை என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். தீபம் என்பது இருளை அகற்றக்கூடிய ஒன்று அல்லவா? அப்போது தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் உள்ள இருள் அகன்று ஞான ஒளி நமக்கு கிடைக்கிறது. அதே போல வாழ்க்கையும் ஒளிமயமாக்க செய்கிறது. முதல்ல விளக்கு ஏற்றக்கூடிய நேரத்தை பார்ப்போம். காலையில் 6 மணிக்குள் விளக்கானது ஏற்றுவது சிறப்பு. சூரிய உதயத்திற்கு முன்பு விளக்கேற்றுவது ரொம்ப விசேஷம். குளித்து சுத்தமாக விட்டு விளக்கேற்றுவது தான் வழக்கம். அதே போல் சாயங்காலம் சூரியன் மறைந்த பிறகு சுமார் 6லிருந்து 6:30 மணிக்குள் விளக்கு ஏற்ற வேண்டும். முக்கியமாக கிழக்கு திசை இல்லையென்றில் மேற்கு திசையை பார்த்து ஏற்றுவது விசேஷம். வடக்கு திசையை பார்த்து கூட ஏற்றலாம், ஆனால் தெற்கு கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை வைத்து வழிபட்டால் துன்பம் நீங்கி குடும்பத்தில் சுகபோகங்கள் உண்டாகும். மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டோமானால் கட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுபிக்ஷம் பெருகும். வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடையானது நீங்கும். இப்போ எப்படிப்பட்ட எண்ணெயெல்லாம் பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். எந்தெந்த எண்ணெய் பயன்படுத்தலாம் என்று பார்ப்பதற்கு முன் எந்தெந்த எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது என்பது முதல்ல பார்ப்போம். சூரியகாந்தி எண்ணெய், கடலை எண்ணெய் இது ரெண்டுமே கண்டிப்பாக விளக்கேற்றுவதற்கு தவிர்க்க வேண்டிய எண்ணெய்கள். அதே மாதிரி சுட்ட எண்ணெயும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தேங்காய் எண்ணெயும் வழக்கமாக உபயோகப்படுத்துவது நம்ம வழக்கத்தில் இல்லை. இருந்தாலும் அது தவிர்க்கக்கூடிய எண்ணெய் என்று சொல்ல இயலாது. இப்போதைக்கு ஒவ்வொரு எண்ணெய்க்கு உண்டான சிறப்பு என்னது என்பது பார்ப்போம். நெய் செல்வம் பெருகும். எதை நினைத்து தீபம் ஏற்றுகிறோமோ அது நடக்கும். நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும்.
விளக்கெண்ணெய் புகழை உண்டாக்கும். வேப்ப எண்ணெய் குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும். ரொம்ப செயற்கையான வாசத்தை சேர்த்தப்பட்ட எண்ணெய் தவிர்ப்பது நன்று. இப்போ எந்த திரி உபயோகப்படுத்தலாம் என்று பார்ப்போம். பஞ்சு திரி போட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை. வாழைநார் திரி மூலம் பிதற்களின் அல்லது முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ மஞ்சள் திரி, சிவப்பு திரி என்பதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. மஞ்சள் செல்வத்தை பெருக செய்யும், சிவப்பு நோயற்ற வாழ்வு கொடுக்கும். இப்போ எந்த விளக்கு சிறப்பு என்று பார்ப்போம். மண் விளக்கு ஏற்றினால் ரொம்ப சிறப்பு. தெய்வீக கடாட்சம் ரொம்பவும் அதிகமாக ஈர்க்கக்கூடியது மண் விளக்கு. அதற்கு பின் வெள்ளி விளக்கு ஏற்றினால் மகாலட்சுமியின் முழு கடாட்சமும் கிடைக்கும். பஞ்சலோக விளக்குகளால் எல்லா தேவதைகளும் நமக்கு வசீகரம் ஆவார்கள். வெங்கல விளக்கு ஏற்றினால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இரும்பினால் விளக்கேற்றி வழிபட்டால் சனி தோஷங்கள் விலகும். விளக்கில் எத்தனை திரிகள் இருக்க வேண்டும் என்பது பயன்படுத்தும் விளக்கை பொறுத்து மாறுபடும். பொதுவாக வீடுகளில் காலையிலும் மாலையிலும் 2 திரிகள் போட்டு விளக்கேற்றலாம். சில சமயங்களில் 5 திரி விளக்குகளும் பஞ்சதீபம் என சொல்லப்படும் விளக்கு பயன்படுத்துகின்றன. 2ம் 5ம் ரொம்ப ஸ்லாக்கியமானது. 3 தவிர்க்க வேண்டியது. ஒற்றை திரி கூடவே கூடாது. உபயோகப்படுத்துகிற விளக்கை என்னைக்கு மாற்றுவது என்பது அறிவோம். வெள்ளி, செவ்வாய் இந்த 2 தினங்களில் புது விளக்கை எடுக்க வேண்டும். பழைய விளக்கை மாற்றி புது விளக்குக்கு சந்தன குங்குமம் அணிவித்து புது திரி எண்ணெய் எல்லாம் போட்டு புதுசாக விளக்கேற்ற வேண்டும். ஆனால் இந்த 2 நாட்களில் விளக்கு தேய்ப்பதில்லை. மற்ற நாட்களிலேயே விளக்கு தேய்ப்பது வைத்துக்கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றுவதை பற்றி தெரிந்துவிட்டோம். இப்போதைக்கு சமணம் பண்ணுவது எப்படி, அந்த விளக்கை எப்படி குளிர வைப்பது என்றது தெரிஞ்சு கொள்வோம். வாயால் ஊதவோ கையால் தீபத்தை சமணம் பண்ணவோ செய்யக்கூடாது. ஒரு புஷ்பத்தை எடுத்து அதை வைத்து தீபத்தை சமணம் பண்ண வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பின்பற்றி ஓரிரு மாதங்கள் கடைபிடித்து வாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லா சுபிக்ஷமும் பொங்கி வாழ்வு வளம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.